ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. அடுத்து இந்த வாரத்திற்கான ராசி பலன். இது கடகராசி. வார ஆரம்பத்தில் ஏதோ விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்பன்சஸ் கொடுத்துன்னு இருக்கும். சில அலைச்சல்களும் இருக்கும். ஒரு முறைக்கு 3 முறை ட்ரை பண்ணாதான் அந்த காரியமே நடக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீங்கள் ஃப்ரஸ்ட்ரேட் ஆவீங்க. அது முதல் 2 நாளைக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். பிறகு உற்சாகமாகி விடுவீர்கள். அதாவது அஷ்டமசனி காலம் ஆரம்பித்ததுலேருந்தே நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்ன இருந்ததை விட கொஞ்சம் மனசளவில் ப்ரிப்பேர் ஆகிட்டீங்க. ஸோ எனது எக்ஸ்பெக்டிங் த வேர்ஸ்ட்டுங்கிற மாதிரி கெட் ப்ரிப்பேர்ட் ஃபார் the வேர்ஸ்ட்டுன்னு நீங்கள் கொஞ்சம் முன்ன மாதிரி சட்டு சட்டுன்னு கொஞ்சம் அப்செட் ஆகாமல் தைரியமாக தான் இருக்கீங்க. இது அதுவும் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் வந்து சனி சுக்கிரனோட சேர்ந்துருக்கார். அவருடைய பார்வையும் வந்து உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்து மேலே படுறதுனால நேச்சுரலி நீங்கள் எப்படி ஆயிடுவீங்கன்னா, உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணும்போது எங்கே தான் இருந்து தைரியம் வருதோ அந்த மாதிரி ஆளே நீங்கள் மாறி போயிடுவீங்க. ஆனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனம் தேவை. நல்ல வேர்வை வழியிற மாதிரி நல்ல எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஜென்ரலாகவே வந்து சனி நமக்கு போகாத ஸ்தானத்தில் உட்காந்துருக்கும் போது நம்ம உடலை வருத்தி கொண்டு செய்கிற உடற்பயிற்சிகளாகட்டும் வேலையாகட்டும் நம்மளுடைய சுகத்தையும் சுகஸ்தானத்தில் வந்து இருக்கும்போது நம்ம எவ்வளோ தூரம் நம்மளுடைய சுகங்களை வந்து தியாகம் பண்ணுறோமோ, நம்ம வந்து அது நாள் வரைக்கும் நல்ல ஒரு சௌகரியமான இடத்துல என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் இதுதான், என்னுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நான் வரமாட்டேங்கிற மாதிரி இருக்கிறவங்க சனி 4ஆம் பாவத்துக்கு வரும்போது வேறு வழியே இல்லாமல் தன்னைத்தானே மாற்றிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விடுவார். ஸோ எல்லாமே நம்மளுடைய செல்ஃபை வந்து அவர் சேலஞ்ச் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவார். ஸோ நீங்கள் வந்து சனி வந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கும்போது நீங்கள் எதிர்பாராத சில விஷயங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி உங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றிடுவார். ஸோ அப்போ நம்மளே வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப நம்ம ஒரு நாணல் மாதிரி ஒரு வளைஞ்சு போகிற தன்மையோடு ஆயிட்டோம் அப்படின்னா அப்போ நமக்கு அது எதுவுமே வந்து பெரிய கஷ்டமாக தெரியாது. ஓகே, வரதை அப்படியே அக்செப்ட் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெச்சூரிட்டிக்கு நம்ம வந்துடுவோம். உங்கள் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போதைக்கு அந்த முயற்சிகளை செய்ய வேண்டாம். ஏன்னா எல்லாமே ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி வெளியில் தோணினா கூட டாக்குமெண்ட்டு அதிலலாம் வந்து சில சிக்கல்களை கொண்டு விட்டுரும். ஏன்னா நம்ம ஏதாவது இப்போ நீங்கள் டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி ஏதாவது அமௌண்ட் பே பண்ணியிருந்தா கூட பின்னாடி உங்களுக்கு வந்து அது திருப்பி சப்போஸ் எனக்கு வேண்டான்னு கேன்சல் பண்ணால் திருப்பி கிடைக்க சான்ஸ் இருக்காது. ஸோ அதனால எந்த ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இப்போதைக்கு நீங்கள் பண்ண வேண்டாம். மற்றபடி வார கடைசியில் பணவரவு உண்டு, தனலாபமும் உண்டு. பொதுவில் இது நல்ல ஒரு வாரம் கடகராசிக்கு.